அனைவருக்கும் வணக்கம். அஸ்வினை சரியா பயன்படுத்தாத ரோஹித் சர்மா, ஆனாலும் கேப்டன் பும்ரா செய்த மேஜிக்கால டெஸ்ட் தொடரில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிற பல முக்கிய சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அஸ்வினை கேப்டன் ரோஹித் சர்மா சரியா பயன்படுத்தலை அப்படிங்கிற விமர்சனம் தற்போது எழுந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அது உண்மைதான் அப்படின்னு நிரூபிக்கிற வகையில் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸ் அமைஞ்சிருக்கு. முதல் 4 டெஸ்ட் போட்டிகளில் சில இன்னிங்ஸ்களை அஸ்வினுக்கு அதிக ஓவர்கள் கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை முன்னாள் வீரர்கள் முன்வைத்தாங்க. மேலும் சுழற்பந்து வீச்சுக்கு ஒத்துழைக்கும் பிட்ச்களில் அஸ்வினுக்கு துவக்கம் முதலே பந்து வீச வாய்ப்பு அளிக்கவில்லை அப்படிங்கிற புகாரும் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. கேப்டன் ரோஹித் சர்மா மீது இந்த விமர்சனம் வைக்கப்பட்ட நிலையில ஐந்தாவது டெஸ்டில் ஒரு மாற்றம் நடந்திருக்குங்க. அதாவது ஐந்தாவது டெஸ்டில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 255 ரன்கள் முன்னிலை பெற்றாங்க. கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு அப்போது முதுகு வலி இருந்ததால அவர் ஓய்வு எடுத்துக்கொண்டார். இந்தியா அதிக முன்னிலை பெற்றிருந்ததால துணை கேப்டன் பும்ரா அணியை வழி நடத்தினார். பும்ரா இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டாவது ஓவரில் இருந்தே அஸ்வினுக்கு ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதுவும் தொடர்ந்து 8 ஓவர்களை அஸ்வினை வீச செஞ்சாரு. அதன் பலனா அவர் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. அதுக்கப்புறமா சிறிய ஓய்வுக்கு அப்புறம் மீண்டும் அஸ்வினுக்கு ஓவர் கொடுத்தாரு பும்ரா. அப்போது அஸ்வின் ஒரு விக்கெட் வீழ்த்தினாரு. தன்னுடைய 100வது டெஸ்டில் ஆடிய அஸ்வின் இரண்டாவது இன்னிங்ஸ்ல மட்டும் மொத்தம் 5 விக்கெட்டுகள் வீழ்த்தி 36வது 5 விக்கெட் ஹால் சாதனையை படைச்சிருக்காரு. இதன் மூலம் ரோஹித் சர்மாவை விட பும்ரா கேப்டனாக அஸ்வினை சரியா பயன்படுத்தி இருக்காரு அப்படின்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. இரண்டாவது டெஸ்டில் அஸ்வின் மொத்தம் 9 விக்கெட்டுகள் வீழ்த்திய நிலையில் இங்கிலாந்து அணி ஒரு இன்னிங்ஸ்ல மற்றும் 64 ரன்கள் வித்தியாசத்துல படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸை விட ரோஹித் சர்மா சிறந்த கேப்டன் கிடையாது அப்படின்னு இங்கிலாந்து முன்னாள் வீரர் தெரிவிச்சிருக்காரு. அதாவது பென் ஸ்டோக்ஸின் கேப்டன்சியை காட்டிலும் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி நன்றாக இருந்ததா நினைக்கல அப்படின்னு இங்கிலாந்து முன்னாள் வீரர் கிரீம் ஸ்வான் தெரிவித்திருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர தோல்வியுடன் தொடங்கிய இந்திய அணி அதுக்கப்புறமா 4-1 அப்படின்ற கணக்கில் தொடர கைப்பற்றியிருந்தாங்க. இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டில் இந்திய அணி இன்னிங்ஸ்ல மற்றும் 64 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க.
இந்த வெற்றிக்கு பிறகு இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சு புகழாரம் சூட்டியும் வந்திருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸின் கேப்டன்சியை காட்டிலும் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி நன்றாக இருந்ததாக நினைக்கல அப்படின்னு இங்கிலாந்து முன்னாள் வீரர் கிரேம் ஸ்வான் தெரிவித்திருக்காரு. அதாவது இது தொடர்பாக அவர் மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணியின் வெற்றிக்கு காரணம் அந்த அணியுடைய பந்து வீச்சாளர்கள் தான். கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு அவர்களது சிறப்பான பந்து வீச்சின் மூலமா வெற்றியை பெற்று தந்திருக்காங்க. ஆனா இந்த தொடருக்கு முன்னதாகவே பென் ஸ்டோக்ஸின் கேப்டன்சியால அனைவருமே ஈர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த தொடரின் போது அதனை பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் பென் ஸ்டோக்ஸை விட ரோஹித் சர்மா சிறப்பான கேப்டன் அப்படின்னு நான் நினைக்கல. இந்திய அணியின் பந்து வீச்சாளர்களை ரோஹித்துக்கு வெற்றியை பெற்று தந்திருக்காங்க. இந்திய அணியில திறமை வாய்ந்த வீரர்களின் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வெற்றி சாத்தியமாக இருக்கு. ரோஹித் சர்மா நன்றாக அணியை வழி நடத்துகிறாரு, அதனை இல்லை அப்படின்னு சொல்லல. இந்த டெஸ்ட் தொடர் தோல்வியால பென் ஸ்டோக்ஸ் மோசமாக அணியை வழி நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிவிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் பற்றி இங்கிலாந்து பேசினா நாங்களும் ஷேவாக் பத்தி பேசுவோம் அப்படின்னு எகிரி இருக்காரு ஆஸ்திரேலிய வீரர். அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி 4-1 அப்படிங்கிற கணக்கில் தொடரில் வெற்றி பெற்ற நிலையில் இங்கிலாந்து அணியின் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை முன் வைத்திருக்காங்க முன்னாள் ஆஸ்திரேலிய சுழற்பந்து வீச்சாளர் பிராட் ஹாக். இந்த டெஸ்ட் தொடரில் அதிக ரன்களை குவித்து அசத்தினாரு இந்திய அணியின் துவக்க வீரர் ஜெய்ஸ்வால். அவர் 2 இரட்டை சதம் உள்பட 712 ரன்கள் குவித்திருக்காரு. அவர் அதிரடி ஆட்டம் ஆடியது குறித்து இங்கிலாந்து வீரர் பென் டகெட் பேசுகையில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஜெய்ஸ்வால் இங்கிலாந்து அணியை பார்த்து அதிரடி ஆட்டம் ஆடுவதாக குறிப்பிட்டிருந்தார். இத்தனைக்கும் இங்கிலாந்து அணி தொடர்ந்து 3 போட்டிகளில் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவர் அப்படி பேசியிருக்காரு. இங்கிலாந்து அணி தாங்கள் மட்டுமே டெஸ்ட் கிரிக்கெட்ல அதிரடி பேட்டிங் செய்யும் அணி அப்படிங்கிற தற்பெருமையில இப்படி பேசி வருவதாக பலரும் பென் டகெட் பேச்சை விமர்சித்தும் இருந்தாங்க. இந்த நிலையில 5 போட்டிகளும் முடிஞ்சிருக்க நிலையில முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர் பிராட் ஹாக் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முதல்ல உங்க வீட்டு கொள்கையை பாருங்க, மற்றவர்களின் கொள்ளையை பற்றி நீங்க கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு ஜெய்ஸ்வால் உங்கள் பந்து வீச்சு அடித்து துவம்சம் செய்து விட்டாரு. அவர் எப்படி ஆடிக்கொண்டிருக்கிறாரோ அதே போலதான் ஆடியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஜெய்ஸ்வால் இங்கிலாந்து அணியை பார்த்து ஆடுகிறாரு அப்படின்னு நீங்க சொன்னா அதை இங்கிலாந்து அணியை நோக்கியும் சொல்ல முடியும். இங்கிலாந்து தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை சேவாக்கிடமிருந்து கற்றுக்கொண்டாங்க. இங்கிலாந்து தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை மேத்யூ ஹெய்டன் மற்றும் ஜஸ்டின் லாங்கரிடம் இருந்து கற்றுக்கொண்டது அப்படின்னு எங்களாலும் சொல்ல முடியும். நீங்க எப்பொழுது மற்ற அணிகள் மீது கவனம் செலுத்துகிறீர்களோ அப்போதே நீங்க வீழ்த்தப்பட்டு விட்டீங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு பிராட் ஹாக் விமர்சித்தும் இருக்காரு. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா IPL 2024வது ஆண்டு சீசன் வரும் மார்ச் 22ஆம் தேதி சென்னையில் தொடங்குதுங்க. முதல் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் RCB அணியும் பல பரீட்சை நடத்துறாங்க. இந்த தொடருக்கான பயிற்சியை ஒவ்வொரு அணிகளும் தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில 5 முறை கோப்பையை வென்றிருக்க மும்பை இந்தியன்ஸ் அணி தற்போது மும்பையில தங்களது பயிற்சி முகாமை தொடங்கியிருக்கு. கேப்டன் பதவியில இருந்து ரோஹித் சர்மா மாற்றப்பட்ட விவகாரம் மும்பை இந்தியன்ஸ் அணி ரசிகர்கள் மத்தியில பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அணியை விட்டு சென்ற ஹர்திக் பாண்டியாவை மீண்டும் அழைத்து கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டதற்கு அணிக்கு உள்ளேயே பல எதிர்ப்புகள் கிளம்பியும் இருக்கு. இதுவரைக்கும் ரோஹித் சர்மாவோ சூரியகுமார் யாதவோ பும்ராவோ ஒரு முறை கூட ஹர்திக் பாண்டியாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கல. இந்த நிலையில மும்பை இந்தியன்ஸ் அணியில பயிற்சி முகாமின் முதல் நாள் நடைபெற்றிருக்கு. இன்னும் 10 நாட்கள் தான் IPL போட்டி இருக்குங்க. இந்த நிலையில ஹர்திக் பாண்டியா, தென்னாப்பிரிக்கா வீரர் கொய்ச்சே ஆகியோரை தவிர வேறு எந்த ஸ்டார் வீரரும் பயிற்சி முகாமில் பங்கு பெறல. ஹர்திக் பாண்டியா மற்றும் மற்ற ஜூனியர் வீரர்கள் சிலர் மட்டும்தான் பயிற்சி முகாமுக்கு வந்திருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணியின் ஸ்டார் வீரர்களான ரோஹித் சர்மா, பும்ரா ஆகியோர் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடுறாங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த தொடர் முடிஞ்சதும் பயிற்சி முகாமை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ் அணி நினைச்சிருந்தாங்க. ஆனால் தொடர் முடிந்து 2 நாட்கள் ஆகியும் பும்ரா மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் பயிற்சி முகாமுக்கு வராதது அந்த அணி நிர்வாகத்தை கலக்கமடைய செய்திருக்கு. இது போன்று சூரியகுமார் யாதவும் இந்த பயிற்சி முகாமில் இடம்பெறல. அவர் தற்போது தேசிய கிரிக்கெட் அகாடமியில இருக்கக்கூடிய உடல் தகுதியை நிரூபிக்கும் பணியில ஈடுபட்டிருக்காரு. அவருக்கு BCCI பச்சை சிக்னல் கொடுத்ததால மட்டுமா அவர் IPL தொடரில் பங்கேற்க முடியும். ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆனது அணியில இருக்கக்கூடிய ஸ்டார் வீரர்களுக்கு பிடிக்கல அப்படின்னு ஏற்கனவே சமூக வலைதளத்தில் செய்திகள் வந்த நிலையில தற்போது முதல் நாள் பயிற்சி முகாமில் பல வீரர்கள் பங்கேற்காமல் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் அடுத்த கேப்டனாக ரோஹித் சர்மா வர வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் சமூக ஊடகங்கள்ல பரவ துவங்கியிருக்குங்க. முன்னாள் CSK வீரர் அம்பத்தி ராயுடு அளித்த பேட்டியால இந்த பேச்சு கிளம்பியிருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் பதவியில இருந்து ரோஹித் சர்மா சமீபத்தில் நீக்கப்பட்டார். 2024 IPL தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனா ஹர்திக் பாண்டியா செயல்பட போகிறாரு. அதே சமயம் CSK அணியில தோனி இந்த ஆண்டு IPL தொடருடன் ஓய்வு பெறுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ரோஹித் சர்மா தன்னுடைய கேப்டன் பதவி பறிப்புக்கு பிறகு மும்பை இந்தியன்ஸ் அணி மீது அதிருப்தியில இருப்பதாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு IPL ஏலத்தின் போது ரோஹித் சர்மா மும்பை அணியிலேயே இருக்க மாட்டாரு. அந்த அணி அவரை தக்க வைக்காம நீக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதனால 2025 IPL தொடரில் ரோஹித் சர்மா எந்த அணியில இடம் பெறுவாரு அப்படிங்கிற பலரும் இப்போதே கணித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அம்பத்தி ராயுடு சமீபத்தில் அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரோஹித் சர்மா இன்னும் 5லேருந்து 6 ஆண்டுகளுக்கு IPL தொடரில் ஆடுவார் அப்படின்னும், அவர் கேப்டனாக இருக்க முடிவு செய்தா இந்த உலகமே அவருக்காக திறந்திருக்கு, அவர் எங்கே விரும்புகிறாரோ அங்கே கேப்டனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுடன் இல்லாமல் 2025 IPL தொடரில் CSK அணிக்காக ரோஹித் சர்மா ஆட வேண்டும் அப்படின்னு தான் விரும்புவதாகவும், தோனி ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா ரோஹித் சர்மா CSK அணியை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு அம்பத்தி ராயுடு கூறியிருக்காரு. அவரது பேட்டி சமூக ஊடகங்கள்ல தோனி மற்றும் ரோஹித் சர்மா ரசிகர்கள் இடையே வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. இது நடக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதா ரசிகர்களும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க.